ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா tailoring வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால இன்னைக்கு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்படியே உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம் வாங்க.
சரி ஓகே. ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ப்ளவுஸ் தைக்க போகிறேன். எனக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. ஆல்ரெடி அத்தைக்கு அப்புறம் அக்காவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தைச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இப்போ வந்து எனக்கு தான் தைக்கணும். ஸோ அதனால சரி தைக்கலாமே, சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தைக்க போகிற ப்ளவுஸோட துணி இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா புடவையோட ப்ளவுஸு. இது வந்து நார்மல், அதாவது லைனிங் ப்ளவுஸு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தைக்க போகிறோம். ம் டிசைன் வச்சு தைக்கலாம்.
ம் சரி ஓகே ஓகே.
ஓகே, டிசைன் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புடவையிலேருந்து கொஞ்சம் ஒரு புடவையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட துணி கட் பண்ணி அது தைச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வைக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கணும் இல்லையா? அதனால ப்ளூ கலர் சாரீ வந்து க்ரீன் கலர் எடுத்து வந்து காமிக்கிறேன்.
ம் சரி ஓகே.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சாரீ. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்க போகிறோம். தைக்கலாமா?
ம் தைக்கலாம் வாங்க.
ம் சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன்.
ம் சரி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க்கிங் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டோம். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் இல்லாமல் நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ இது வந்து லைனிங் ப்ளவுஸ் கிட்டத்தட்ட அந்த மெத்தட் தான் வரும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வச்சு கட் பண்ணுறது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம் வாங்க.
நம்ம எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து போட்டுக்கலாம். ஆனால் துணி எந்த விதத்துலையும் வேஸ்ட் ஆகாது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு துணி வந்து போட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு லைனிங். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருக்கேன். ஓகே,
ம் ஓகே.
இன்னும் கொஞ்சம் மேலே இது போடுறேன். போட்டுட்டு என்னோட ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன், அளவு ப்ளவுஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அகலம் வந்து செக் பண்ண போகிறேன். ஸோ அதாவது அகலம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணணும் இல்லையா? அதனால அகலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொக்கி இருக்கு இல்லையா, இதையும் ஆம்கோலையும் பிடிச்சி இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கணும்.
ஓ அகலத்துக்கா?
ஆமாம், இங்கே பாருங்கள், நான் இழுத்து வச்சுருக்கேன். பட் எனக்கு இவ்வளோ துணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்குது. இது வந்து விட்டுறலாம், ஏன்னா கொஞ்சம் பக்கத்தில் வந்து தையல் போடுறதுக்கு இடம் விட்டுக்கலாம் நம்ம.
Okay okay.
ம் அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக துணி விட்டு அதை அப்படியே பின்வாட்டமாக மடிச்சுக்கிறேன்.
பின்னோட்டமாக மடித்து டபுள் லேயராக எடுத்துக்கணும்.
ஆமாம்,
ஓகே.
அவ்வளோதான். இப்படி எடுத்து இப்போ வந்து இந்த பீஸ் வந்து கட் பண்ணி இதை எடுத்துடலாம். ஓகே,
ம் சரி ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எட்ட வச்சிடறேன். இது வந்து தேவைப்படும், அப்புறம் பார்க்கலாம் இது என்ன.
ம் சரி ஓகே.
இப்போ வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாடி மார்க் பண்ண போகிறோம். ஓகே, சரி, ஃபஸ்ட்டு பின்னாடி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
பின்னாடி முதுகு மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
மனோ என்னோட பெரிய டைலராக மாறிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
அப்படிதான்
நீ சொல்லி தான் எனக்கே தெரியுது. இன்னும் சட்டை தைக்கிறேன் தைக்கிறேன், ஒரு சட்டை கூட இன்னும் உருப்படியா நான் தைக்கல.
வருது உனக்கு. பட் ஆ உனக்கு எது நம்ம வரல, இந்த கை வந்து உள்ள மடிச்சு தைக்கிறாங்க பாத்தியா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் மனோக்கு வரல. மற்றபடி மீதி எல்லாமே பர்ஃபெக்டாக தைச்சிட்டாரு, சூப்பராக தைச்சிருக்காரு தைச்சிருக்காரு. ஆனால் அந்த உள்ள மடக்கி தைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வரல. இப்போ வந்து
அந்த அளவுக்கு இன்னும் ப்ராப்பராக நம்ம கற்றுக்கல அப்போ.
இப்போ வந்து உயரம் மார்க் பண்ணிக்கலாம்.
ம் சரி.
உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்டாட் இருக்குல்ல, பின்டாட்டையும் ஷோல்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டு இன்ச்சில் வச்சு உயரம் செக் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ம் சரி.
எனக்கு இவ்வளோ வருது, நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது ஷோல்டர் வரைக்கும் மார்க் பண்ணி இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வரைக்கும் முன்னாடி இருக்க துணியை எடுத்து போட்டுடலாம். இப்போ எனக்கு இவ்வளோ துணி வந்து பார்த்தீங்கன்னா வருது, தெரியுதா?
ஆமாம். ம்.
முன்னாடி எடுத்து போட்டுட்டோம் இல்லையா.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பின்னாடி வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு இன்ச்சு அப்படியே மேலே லைட்டாக தள்ளி வச்சு இதை தெரியுது இல்லையா, அப்படியே மேலே பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அதுக்கு நேராக மேலே இது பண்ணி ஒரு கோடு ஒன்று போட்டுடலாம். அதே மாதிரி நேராக கோடு போடுறது தான் பெரிய சிக்கலாக இருக்குது எனக்குலாம். போட்டாச்சு.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரைய வேண்டியதுதான். இப்போ இந்த இதுலேருந்து இப்போ நம்ம ரெண்டு இன்ச்சு எடுத்துருக்கோம், இதுலேருந்து கொக்கி பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு அளவு எடுக்கணும்.
ஆமாம்.
இங்கேருந்து இழுத்து வச்சு நிறைய பேர் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதை போன வாட்டி போட்டிருந்தேன் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு அது மாதிரி வந்து எக்ஸஸாக விட்டு கட், அப்போ தான் மடிச்சு தைக்கிறது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு விட்டு தான் மார்க் பண்ணுவேனே. இது இப்படி இருக்கா, இதுலேருந்து இந்த கொக்கிலேருந்து கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
ம் இப்போ எனக்கு வந்து ஷோல்டருக்கு ரெண்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கலாம்.
ம் சரி.
ரெண்டு இன்ச்சு எடுத்து மேலே கோடு போட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான்.
ம் ஓகே.
இது வந்து முன்கழுத்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம்.
ம் சரி.
ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மிதி அளவு இங்கே வச்சு இங்கே கிட்ட வந்து காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிதி அளவு கேப் விட்டு நான் வைக்கிறேன்.
ம்.
வச்சு ஒரு மார்க் இங்கே ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணி நீட்டாக கொடுக்கி வச்சுக்கணும். ஓகே, பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆம்கோல் வந்து மார்க் பண்ணலாம். இது நம்மளோட இப்போ வந்து ப்ளவுஸில் ஆம்கோல் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இங்கே வந்து கையோட ஆம்கோல் இருக்குல்ல, இது பிடிச்சிக்கணும்.
ஆமாம்.
இதை பிடிச்சி மடக்கி இங்கே வச்சு இங்கே ஆம்கோல் வரைக்கும் ஒரு மார்க் ஒன்று பண்ணிவிட்டு பட்டி ஒரு மார்க். முக்கால்வாசி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அளவு எடுக்கிறேனே. இப்போ இதை வந்து இந்த கோடு கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இது எனக்கு இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் இதுக்கு இதுக்கு அளவு வச்சு நேராக வந்து கோடு கீழ்ச்சிக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம போட்ட கோடு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக இருந்திருக்கு.
கிராஸாக தான் இருந்திருக்கு.
ஸோ இதை வந்து இதோட ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம் சரி ஓகே.
இது கரெக்டாக அவ்வளோதான். இப்போ நம்ம ஆல்ரெடி கொக்கி வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா, இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியும் பட்டி ஒரு மார்க் பண்ணிவிட்டு டாட்டு இங்கே ஒரு டாட் இருக்கும், இங்கே ஒரு டாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
பட்டி டாட், இந்த பட்டி இந்த பட்டி நேராக இருக்கும் இருக்கா.
ம் இருக்கு இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பட்டி தான் மார்க் பண்ண போகிறோம். ஓகே,
ம் ஓகே.
எல்லா ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பிடிச்சிருப்பாங்களே, அந்த பட்டியும் ஷோல்டரையும் பிடிச்சி நம்ம ஷோல்டருங்க அளவு எடுத்தோம் இல்லையா, அங்கேருந்து நீட்டாக வச்சு பட்டி ஒரு மார்க் பண்ணணும்.
ஆமாம்.
ஓகே, மார்க் பண்ணியாச்சு.
ம்.
எனக்கு வந்து இங்கே வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணலாமா?
ம் பண்ணலாம்.
நான் வந்து பட்டி கொஞ்சம் வளைவாக போட்டுக்கிறேன், போதும். ம் மார்க் பண்ணியாச்சு.
ம்.
இங்கே வந்து ஒரு இன்ச்சில் ஒரு மார்க்கும் ஒன்றரை இன்ச்சில் ஒரு மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிறேன். ஓகே, பண்ணிவிட்டு இதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன் நான்.
ம் ஓகே.
பண்ணியாச்சு.
இந்த கருவு போகிறதுக்கு தான் நான் அந்த ஸ்கேல் வாங்கி வச்சுருக்கேன்.
ஆமாம், ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வரமாட்டேங்குது.
அப்
நான் கையாலே ஆமாம் இப்படி வந்து போட்டால் போட்டுடலாம். ஆனால் நான் கையாலே போட்டு போட்டு பழகிடுச்சா, அதனால் கையாலே போட்டுட்டேன். அப்படின்னா இல்லை.
ம் நல்லா தான் இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்கழுத்து இது.
நமக்கு ஃப்ரண்ட்டு இது பேக்கில் தான் டிசைன் கணக்கு.
ஆமாம், எப்படின்னா
ஃப்ரண்ட்டு எப்படி இருந்தா என்ன, பேக்கில் வந்துடணும் எல்லா டிசைனும். பானை டை.
சரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் இது போட்டுக்கிட்டேன்.
ம்.
அப்படியே பின்னாடி வந்து அளவு எடுக்க வேண்டியதுதான். பின்னாடி நம்ம ஆல்ரெடி ரெண்டு இன்ச்சு விட்டு தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ இது இந்த கோடுமே கரெக்டாக இருக்கான்னு தெரியல தானே.
ம் ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அளவு எடுத்துக்கலாம். இது முன்னாடி விட பின்னாடி கொஞ்சம் ஈஸி தான்.
பின்னாடி அளவு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேக் டாட் இருக்கு இல்லையா, அதை வந்து சரிசமமாக பிடிச்சிக்கலாம்.
ஆமாம்.
அப்படி பிடிச்சிக்கிட்டுமா பிடிச்சி இங்கே பாருங்க, அதுக்கு நடுவில் வருது பார்த்தியா சரிசமமாக, இதையும் இதையும் பிடிச்சி அளவு எடுக்கணும்.
ம். ஆமாம். பேக் சைடா?
ஆமாம், இங்கே பாருங்க, இதுலேருந்து இந்த வரைக்கும் பிடிச்சி மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு க விட்டு மார்க் பண்ணுறேன்.
Okay okay.
Mark பண்ணிவிட்டு முன்னாடி விட்டாலே ரெண்டு இன்ச்சை பின்னாடி வைக்கிறேன்னா
ம் ஓகே.
பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வைக்கணும். அதாவது பேக் டிசைன் எந்த மாதிரி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி யோசிச்சு வச்சுருக்கேன், பானை மாதிரி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு. பண்ணலாமா?
ம் பண்ணலாம்.
அதுதான் வந்து ரொம்ப அதான் மனு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
பானை கழுத்தா?
ஆமாம்,
பானை அரை பானை அங்கே வரைஞ்சா போதும்.
ம் நான் கொஞ்சம் கருவாகவே இது பண்ணிக்கிறேன், ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியுது ஷேப் எப்படி வருது சார் தெரியுது.
ம் ஓகே.
ஓகேவா?
ம் ஓகே.
பட்டியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டி, இது தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை இன்ச்சு விட்டு மார்க் பண்ணேன் இல்லையா, அதை வந்து நாலு துணியும் பிடிச்சி கட் பண்ணணும்.
ஆமாம்.
இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் பிடிச்சி கட் பண்ணணும். ம்
ம் ஓகே.
ஓகே.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு விட்டோம் இல்லையா, அதை வந்து மேலே இருக்க ரெண்டு துணியை மட்டும் பிடிச்சி கட் பண்ணணும்.
ஆமாம்.
ம்
ம் ஓகே.
கட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்கழுத்து கட் பண்ணிக்கலாம்.
ம் சரி.
முன்கழுத்து மேலே இருக்குது பார்த்தியா, அந்த துணி மட்டும் பிடிச்சி கட் பண்ணணும்.
ஓகே. முன்கழுத்து நார்மல் ஷேப்பு தானே?
ஆமாம், பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்கழுத்து கட் பண்ணலாம்.
ஓகே
பின்கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் போட்டிருக்கோம்ல, இது வந்து கட் பண்ணலாம்.
ஓகே, அந்த ஷேப்லேயே வரணும், பானை ஷேப்.
ஆமாம், ஐயோ அதான் கஷ்டமாகுது. ஷார்ட்ஸ் அப்படின்னு இது ஷார்ட்ஸ்டா. ம் ம் கட் பண்ணியாச்சு.
கட் பண்ணியாச்சா?
இங்கே பாருங்க, ஷேப் இப்படி தான் வரும். தெரியுதா பானை?
ம் தெரியுது தெரியுது.
பானை மாதிரி தெரியும்.
மடித்து காட்டு இப்போ. ஆ ஆஃப் மட்டும் காட்டு. ஓ, பானை வந்துருச்சே.
இது நான் இப்படி வச்சு காட்டுறேன். பானை வந்துருச்சா?
ம் இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு, அது ஃப்ரண்ட்டா?
ஆமாம்.
Okay okay, super.
Okay
ம் ஓகே.
சரி ஓகே. இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எந்த நிலமையில இருக்குன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஸ்டிச் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேறு வீடியோவில் காமிக்கிறேன். கை கட் பண்ணலாமா?
ம் கட் பண்ணலாம் வாங்க.
இப்போ வந்து கை தைக்கிறதுக்கு துணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். துணி ஆல்ரெடி நம்ம வெட்டின துணி இப்படி தான் இருக்கும், சிங்கிள் பீஸ். இது இது வந்து இப்படி மடிச்சுக்கலாம்.
டபுள் லேயராக மடித்து
நாலு லேயராக மடிக்கணும்.
அதையும் இன்னும் ஒரு லேயராக டபுள் லேயராக மடித்தா நாலு லேயர் வந்துடும்.
ஆமாம்,
ஓகே
மடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக ஃபோல்ட் ஆகிருக்குல்ல, இந்த பக்கம் நம்ம பக்கம் வரணும், ஓப்பன் சைடு அந்த சைடு வரணும்.
ஓகே.
அப்புறம் வந்து கரை சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வரணும், கரை இல்லாத சைடு லெஃப்ட் சைடு வரணும். ஓகே சரி.
ம் ஓகே ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன் நான். இப்போ வந்து ப்ளவுஸ் மார்க் பண்ணலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கை எடுத்திருக்கேன். இந்த கை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஃபோல்டு இருக்குல்ல, ஷோல்டர் சைடு, அதை வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
அதை இந்த பாருங்க, கையோட ஓப்பன் சைடை கரை பக்கம் வச்சு ஷோல்டரை மேலே வைக்கணும். இப்படி வச்சு இந்த தையலுக்கு நேராக ஒரு தையல் போட்டுடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது விடலை, ஏன்னா நான் வந்து இதுக்கு ஆல்ரெடி மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்ருக்கேன் இல்லையா.
ஆமாம்.
நான் வந்து மடித்து தைக்காமல், அதாவது லைனிங்கை மேலே வச்சு புடவையை மேலே வச்சு அடித்து திருப்பிடுவேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் எனக்கு எக்ஸஸாக தான் இருக்கும். இங்கே பிடிச்சி தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எனக்கு.
Okay okay.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இங்கே பாருங்கள், கை இருக்கு இல்லையா, அதே மாதிரி இப்படி வச்சிடணும். வச்சு இது எனக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆம்கோல் வந்து இங்கே பாருங்கள், எனக்கு ஆம்கோல் இங்கே வருது, நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
அவ்வளோதான், கை மார்க்கிங் முடிஞ்சிடுச்சு. இங்கே தான் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையில் வளைவு போடணும். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வாங்கியிருக்கேன்.
போட்டுட்டு இப்போ வந்து ஆழம் வந்து இப்படி போடுங்க, அவ்வளோதான். ஓகே, இந்த வந்து நார்மல் நெக் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
அதாவது you neck வரும்ல, அதில் வச்சு இது கோடு கிழிப்பேன். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கோடு கிழிப்பேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கையாலே போட ஆரம்பிச்சதுனால கையாலே வந்து போட்டுட்டேன். யூஸ் ஆகுது இது நமக்கு.
ஓகே. கொஞ்ச நாள் தான் ஸ்கேல் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் நார்மலா ஆயிடுச்சுன்னா, நீ கையாலே போட்டுருவ எல்லாமே ப்ராப்பரா.
சரி, கை கட் பண்ணலாமா?
ம். கட் பண்ணலாம் வாங்க.
நான் கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணுறேன், ஏன்னா தையல் போடுறதுக்கு இடம் வேணும். அதனால
ம். Okay, okay.
ம் நாலு துணி பிடிச்சி கட் பண்ணணும், புரியுதா?
ம். புரியுது.
கட் பண்ணிட்டு ஆழம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஆழத்தை மேல் ரெண்டு துணி மட்டும் பிடிச்சி கட் பண்ணணும்.
Okay, okay. அதாவது ஆழம் பக்கம் ஃப்ரண்ட்ல வரணுன்னுவாங்கல்ல அந்த மாரியா?
ஆமாம், இப்போ இங்கே ஒரு நாச்சு போட்டுக்கலாம்.
அதுக்காக.
அவ்வளோதான், ப்ளவுஸுக்கு கையும் ரெடி பண்ணியாச்சு.
ம். ஓகே.
இப்போ வந்து நம்ம
இது என்ன sleeve? Half sleeve, full sleeve, full ஸ்லீவ்லாம் cut பண்ணுவீங்களா?
ஆ ஃபுல் ஃபுல்லாலாம் கட் பண்ணுவேன், பஃப் பஃப் ஸ்லீவ் கட் பண்ணுவேன். இது வந்து ஃபுல் ஸ்லீவ், இது ஆஃப் ஸ்லீவு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வைப்பேன்.
ம். Okay, okay, okay.
கை கட் பண்ணுறதுக்கு நான் அந்த, அதாவது இது என்ன சொல்லுவாங்க, பார்டர்.
பார்டரா?
நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து எடுத்துக்கிறேன், ஏன்னா கைக்கு வந்து பார்டர் வரணும் இல்லையா. அதனால் இப்படி எடுத்து ரெண்டாக மடித்தேன் இல்லையா, ஐயோப்பா ரெண்டாக மடித்தேன் இல்லையா, இந்த ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாலாக மடிச்சுக்கலாம். மடிச்சிட்டோம். இது கைக்கு பத்தாது பாருங்க, நாலாக மடித்தாலும்
கைக்கு பத்தலையா?
கைக்கு பத்தலை, கொஞ்சம் பாருங்க எக்ஸ்ட்ரா வெளில போகுது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இதையும் அந்தாண்டு இருக்குல்ல, இந்த சைடையும் அதையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
ஆமா. இந்த சைடு நாலா மடிக்கணுமா?
ஒன்றா போட்டு நாலாக மடிச்சுக்கலாம்.
Okay, okay.
இதை பாருங்க, அவ்வளோதான். ஓப்பன் நம்ம பக்கம், சாரி க்ளோஸ் சைடு வந்து நம்ம பக்கம் வரணும், ஓப்பன் வந்து அந்த சைடு வரணும்.
ம். ஓகே.
கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குல்ல இங்கே துணி, ஸோ துணி வேஸ்ட் பண்ண தேவையில்ல, லைட்டாக நம்ம முன்னாடி இழுத்துக்கிறேன். இழுத்து கையை கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சுக்கிறேன். கட் பண்ணலாமா?
ம். கட் பண்ணலாம்.
சரி, ஏன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நூல் பிரிஞ்சிட்டு வருது, எப்படி இருந்தாலும் பாதி போயிடும்.
ஆமா.
அதனால நான் இதை வந்து எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் விட்டே கட் பண்ணிக்க அப்புறம்.
ஓகே, ஸோ அதனால் வளைவு இல்லாமலே கட் பண்ணிக்கலாம்.
துணி தேவைப்படும், அதனால கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கை வந்து கட் பண்ணியாச்சு. லைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சு வெட்டிட வேண்டியதான். சரி, என்னோட பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். Okay super. வந்து பார்த்தீங்கன்னா
கரெக்டாக இருக்கா அளவுலாம்?
கரெக்டாக இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா இந்த சைடு நான் இங்கே லைட்டாக தள்ளி வச்சா கூட, தள்ளி வச்சு இப்படி கட் பண்ணிட்டேன்னா பின்னாடி தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஏன்னா இங்கே வந்து துணி பத்தாது.
பத்தாது. ஆமாம்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் இதில் வந்து கட் பண்ணுறது ஏன்னா நான் அது ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் அதை கற்றுக்கும் போது கிளாஸ் போகும்போது நம்ம பண்ணிட்டேன். அதனால அதுலேருந்து நான் இந்த சைடு கட் பண்ணதே இல்லை. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுவேனே, தைக்கும்போது இது தைச்சிட்டு திருப்பிப்பேன். ஸோ அதனால் கட் பண்ணலாமா?
ம் கட் பண்ணலாம்.
இப்போது இந்த சைடு நம்ம நாச் போட்டிருக்கோம்ல, அதுக்கு நேராக வச்சு லைனிங்கும் சேர்த்து கட் பண்ணிடலாம்.
ஆமாம், ரெண்டாக பிரிச்சிடணும்.
ஆமாம்,
ஓகே.
நான் கீழே கொஞ்சம் துணி விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அதனால் நான் தைக்கும்போது லைட்டாக இறக்கி வச்சு தைச்சுப்பேன். இங்கே இடம் வேணும்ல, அதனால்
ம் ஓகே ஓகே.
இங்கேயும் அப்படி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணணும். நான் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துருவேன்.
அழகாக ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு நின்னபடியே வெட்டணும்.
ஆமாம்,
கடையிலலாம் அப்படி தான் வெட்டுவாங்க.
அதனால் ஸ்டூல் இல்லை இல்லை வீட்டில், அதனால் உட்காந்து வெட்டுறேன்.
நின்று வெட்டினா தான் சுற்றி சுற்றி வெட்டுறதுக்கு நல்லா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வெட்டலாம்.
ஆமாம், அங்கே நான் தைக்க கற்றுக்கினால அங்கே தான் வந்து ஸ்டூல் போட்டு தான் வெட்டுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு, இது வந்து கை, இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டி, இது வந்து கொக்கி பீஸ் சைட் பீஸ் தைக்கிறதுக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மீட்டரில் இவ்வளோ துணி தான் ஃப்ரெண்ட்ஸ் மீந்துச்சு. இதில் நம்ம என்ன பண்ண முடியும், பட்டி வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
பட்டி பார்த்தோம்னா பட்டி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், ப்ராப்பராக கட் பண்ணியாச்சா எல்லாமே?
எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறது தான் வேலை.
சரி ஓகே.
ஸ்டிச் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா டிசைன் வைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடும். ஸோ அதனால் நான் எப்படி வந்து சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பா காட்டலாம்.
ம் சரி ஓகே.
சரி, அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.